ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், குறைவை நிறைவாக்கும் தேவன். அவர் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து உமக்கு ஒத்தாசை அனுப்பி சீயோனிலிருந்து உம்மை ஆதரிப்பாராக. சங்கீதம் இருபதாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். மாபெரும் ஆங்கில பிரசங்கியார் சார்லஸ் ஸ்பர்ஜன் தன் தாத்தாவின் வாழ்வில் நடந்த அநேக அற்புதங்களை பிரசங்கங்களில் குறிப்பிடுவது உண்டு. அவருடைய தாத்தாவின் பெயரும் ஸ்பர்ஜன் ஆகும். அவரும் ஊழியக்காரர். அவருக்கு பத்து குழந்தைகள். அந்த காலத்தில் ஊழியர்களுக்கு ஊதியம் குறைவாக இருந்தபடியால் ஏழ்மையான சூழ்நிலையிலேயே வாழ்ந்து வந்தனர். இப்படி இருக்க அவர்களை வளர்த்து வந்த ஒரே பசு திடீரென மரித்து போனது. குடும்பத்திலுள்ள குழந்தைகளுக்கு பால் இல்லாமல் போகவே அவர் மனைவி அவரிடம் வந்து, இப்போது என்ன செய்ய போகிறோம் என்று கவலையுடன் கேட்டார். பெரியவர் சற்றும் தயங்காமல், என்ன செய்வதென்று எனக்கும் தெரியவில்லை, ஆனால் ஒன்று மட்டும் தெரிகிறது, குழந்தைகளுக்கு பால் வேண்டும் என்பதை தேவன் அறிவார், அவர் கொடுப்பார் என்று கூறினார். மறுநாள் காலை ஒரு மனிதன் அவர் வீட்டுக்கு வந்து இருபது பவுண்டு பணம் கொடுத்துவிட்டு சென்றார். பெரியவர் உடனே சென்று பால் கொடுக்கும் பசு ஒன்றை வாங்கி வந்தார். பின்புதான் இந்த பணம் எங்கிருந்து வந்தது என்று விசாரித்து அறிந்து கொண்டார். ஒரு சில நாட்களுக்கு முன் இங்கிலாந்தின் செல்வந்தர்கள் தாங்கள் சேர்த்து வைத்த பணத்தை பல ஊழியர்களுக்கு பிரித்து கொடுக்க கூடினர். பெரியவர் ஸ்பர்ஜனை அவர்கள் முதலில் மறந்துவிட்ட போதிலும் கடைசியில் அவருடைய ஞாபகம் வந்தது. அவருக்கும் இருபது பவுண்டு கொடுக்க தீர்மானிக்கப்பட்டது. அந்த பணம் குறிப்பிட்ட நேரத்தில் கிடைக்கப்பெற்று அவர்களுடைய குறைகள் தீர்க்கப்பட்டது. தேவனுடைய திட்டங்களில் அவசரமோ தாமதமோ ஏற்படுவது இல்லை என்று எலன் ஒயிட் அம்மையார் கூறுகின்றார். நிறைவு செய்ய தேவ கரம் குறிப்பிட்ட நேரத்தில் கிரியை செய்யும் என்றும் எழுதுகிறார். நாம் பதட்டமோ பயமோ அடையாமல் அதைரிய எண்ணங்களை வெளிப்படுத்தாமல் கர்த்தருக்காக காத்திருத்தல் அவசியம். தேவன் அவருடைய திட்டத்தை நம்முடைய தேவைகளை சந்திக்கும் வரை நம்முடைய சிந்தனையை அவரிடத்தில் ஒப்பு கொடுத்து அவரில் நிலைநாட்ட கற்றுக்கொள்ள வேண்டும். அதனால் நாம் தேவனை ஆழமாய் அறிந்து அனுபவிக்கலாம்.
என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவையெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையில் நிறைவாக்குவார். பிலிப்பியர் நான்காவது அதிகாரம் பத்தொம்போதாவது வசனம். அந்த தெய்வீக கரம் ஒவ்வொரு நாளும் நம்மோடு இருந்து நம்மை ஆசீர்வதிப்பதாக. நம்முடைய குறைவுகள் யாவும் நிவர்த்தி செய்யப்பட்டு பரிசுத்த தேவ தூதர்களின் உதவியோடு நாம் வாழ எல்லாம் வல்ல தேவன் நமக்கு உதவி செய்வாராக. ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.